மனதளராம ஒருத்தர் ஒரு குறிக்கோளோட செஞ்ச விஷயம் ஒரு ஊரையே காப்பாத்துச்சுங்கிறத பற்றிய கதை தான் இது. மூர்த்தின்னு ஒரு மனுஷன், அவரோட மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவசர அவசரமாக எப்படியாச்சும் கூட்டு போகணும்னு பார்க்குறாரு. ஆனால் ஊரில் ஒரு சரியான பாதை இல்லை. அதனால அவங்க மனைவி இறந்தே இறந்துடுறாங்க. அவரால் இதை தாங்க முடியல. இந்த ஊருக்கு ஏதாச்சும் செய்யணும், இந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாரு. அவரே என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து கல்லை உடச்சி அந்த ஊரில் இருக்க அந்த ஒரு பெரிய மலை உச்சியில் இருக்க பாதையை சரி பண்ணணும்னு பார்க்குறாரு. தனியாளாக அவரை செய்கிறத பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அவர் மழை வெயில் எதையுமே பொருட்படுத்தாமல் வேலை செஞ்சுட்டே இருக்காரு, செதுக்கிக்கிட்டே இருக்காரு அந்த ரோட்டை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மலைகளுக்கு இடையில அந்த இடத்துல அவ்வளோ வெயில் மழையில் பல வருஷமாக வந்து அவர் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாதையை அப்படியே வந்து உருவாக்குறாரு. உருவாக்கி அவர் பெருமையாகவும் சந்தோஷத்தோட, நான் ஒரு பாதையை உருவாக்கிட்டேன், என் மனைவியோட நினைவாக இந்த பாதை இந்த ஊருக்கு பயன்படுத்த பயன்படுறதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் மூர்த்தி என்ன கடவுளாக கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாதை உருவாயிடுச்சு, உடம்பு சரியில்லாதவங்களை கூட்டு போக முடியுது, ஊரே பாராட்டுது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.